வீட்டில் சின்ன பையன் வேகமாக சைக்கிளை ஓட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கு பைக்கில் இருக்கிற மாதிரி சைக்கிளுக்கு இண்டிகேட்டர் லைட் வந்து செட் பண்ணி தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டான். சரின்னு சொல்லிட்டு ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேங்க. இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வயர்லெஸில் ஒர்க் ஆகிற இண்டிகேட்டர் லைட்டுங்க. இதை சுற்றி சுற்றி பார்த்தேன் என்னென்ன மோட்னா தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதை பைக்குக்கு கூட நம்ம வந்து ஃபிட் பண்ணி விட்டுக்கலாம். சரின்னு சொல்லிட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தேங்க. இதில் ஒரு மேனுவல் வந்து தனியாக தந்திருக்காங்க. அது போக இது ரீசார்ஜபிள் தான். ஸோ அதனால் டைப் சி கேபிள் ஒன்று தனியாக தந்திருக்காங்க. அது போக வந்து இதை மாட்டுறதுக்கு வந்து அந்த ஒரு ரப்பர் டைப்பில் ஒன்று தந்திருக்காங்கங்க. மெயினான மாடியூல் இதில் தான் இருக்குது. இதை அப்படியே வந்து எடுத்து பார்த்தேன், எப்படி இருக்குன்னு பார்த்தேன். நல்லா தாங்க இருந்துச்சு. பில்டு குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அது போக ரிமோட் ஒன்று தனியாக தந்திருக்காங்க. அதை ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஆகுது. அந்த இண்டிகேட்டர் லைட்டுக்கு நடுவில் வந்து ஒரு சுவிட்ச் இருக்குது. அதை ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. ரெண்டு மோட் இருக்குது. ஒன்று ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த மாதிரி லைட் எரியுது. இன்னொன்றுனா ஃபுல்லாகவே லைட் எரியுது, பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்குது. அது போக இண்டிகேட்டர் லைட்டுமே சவுண்டோட வந்து வருதுங்க. நல்லா தான் இருக்குங்க. கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுது. இது நைட் டைமுக்கு வந்து எங்கேயாவது வெளியே போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக சைக்கிளை ஃபிட் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து ரீசார்ஜபிள்னால அந்த இதில் டைப் சி போட்டு வந்து தனியாக இருக்கா, அதனால சார்ஜ் வந்து நம்ம வந்து போட்டு விட்டுக்கலாம். சைக்கிளை ஃபிட் பண்ணுறது ஈஸி தான். ஃபஸ்ட்டு வந்து அந்த ரப்பர் டைப்பில் தந்திருக்காங்களா, அதை வச்சு வந்து ஹேண்டில் அந்த மாதிரி ஃபிட் பண்ணி விட்டுறணும். அதுக்கடுத்து அந்த லைட் இருக்குல்ல, அதை வந்து நம்ம சீட்டுக்கு கீழே ஃபிட் பண்ணாலும் சரி, இல்லைன்னா முன்னாடி ஃபிட் பண்ணாலும் சரி, சீட்டுக்கு கீழே வந்து ஃபிட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி ஃபிட் பண்ணதுக்கடுத்து நான் ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். கரெக்டாக தாங்க ஒர்க் ஆகுது. அதை வந்து எப்படி எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தேன். இதை வந்து அதுக்கடுத்து அந்த பையன்டையும் தந்துட்டேன். அவனும் வந்து செக் பண்ணுறதுக்காக ஓட்டி பார்த்தான், எப்படிடா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதான் ஒவ்வொன்றா ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு பார்த்தேன். அது கரெக்டாக தாங்க வருது. இது நைட் டைம் வந்து பெரியவங்க யாரும் போகிறாங்க, அது போக வந்து சைக்கிளை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.